ஓ எப்பா நான் சென்னை தான்ப்பா. எப்பா அடாம் இருப்பா, கொஞ்சம் கேட்டுக்கோ அவர் கேட்குற கேள்விக்கு பார்த்து. Keerthi welcome. Aruna sister welcome. எப்படி இருக்கீங்க? அருணாச்சலம் அப்பனா பாய் தான், பிரதர் தான். ஓகே. எஸ் கமநாட்டி, உங்க அம்மா எங்க வாங்குறாங்களோ அங்கே தான் வாங்குவேன். Happy friendship day, same to you. Hi அக்கா, hi hi Ashwanth, hello. Hi Akilan, வெல்கம்ப்பா. Like போடாதவங்க லைக் போட்டுக்குங்க. ஹாய் அக்கா, hi Archana Pandi, hi Viswa, hi. Same to sister. Veeraperumal hi. Bangalore ஓகேப்பா. நான் துபாய்ப்பா விஸ்வா. உங்கள் நேரத்தை நான் வீணாக்கறனா? மேடி என்னது பெரிய ஃபேன் புரியலையே. Hi J K, welcome. Try பண்ணுறேன்ப்பா.
நம்ம ஜேகேவா?
ஏம்மா?
நம்ம ஜேகேவா?
ஆ
நம்ம ஜேகேவா?
யாரோ தெரியாதும்மா. Singapore hi. ஏப்பா கணபதி, நீ போய் போடுப்பா. ஏன்பா? ஹாய் சிதம்பரம் பிரதர். அப்படியாப்பா? போடலாம் போட்டுரு ஹரிஹரன், அவ்வளோதானே. ஹாய் ஹாய் மனோஜ். அப்படியாப்பா, thank you.
நீங்கள் சென்னை. ஓகே, இருங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஃபேக் ஐடி அரைக்குறைங்களா? அடங்க மாட்டீங்க. இப்பா சிதம்பரம் சொல்லுப்பா, ஒரே கமெண்ட்டை நூறு வாட்டி அடிச்சுக்கிட்டு இருக்க. அப்படியா ரஞ்சித்? சரிடா போடா. உங்கள் அம்மா எப்படா இருப்பா அப்போ? போடா டேய், போய் பாடுறா போடா, அங்கே போய் பாடுறா போடா. ஏ கணபதி அரகுற போடா, போய் பிறந்து ஒழுங்கா வாங்கடா, போங்கடா. ட்ரை பண்ணுறேன், நான் ட்ரை பண்ணுறேன். Hi Rangan. Hi Sri Varsha, welcome. எதுக்கு ஓய் போடுறீங்க? வர்ஷன் கேர்ள் நேம் வச்சுங்க. ட்ரை பண்ணுறதா? Thank you.